السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم لمكة: ما أطيبك من بلدة وأحبك إلي، ولولا أن قومك أخرجوني ما سكنت غيرك. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, இன்றைய தினம் 79வது இந்தியாவுடைய சுதந்திர தினத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதரும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் நோக்கமாகும். இஸ்லாம் மார்க்கம் அரபிய உலகில் வந்த டைமில், வந்த நேரத்தில், அந்த காலகட்டத்தில் அதிகமாக அடிமைகள் இருந்தாங்க. எப்படி ஒரு வீட்டுல வந்து ஆடு மாடு ஒட்டகம் இருக்குமோ, அதே போல அடிமைகள் இருப்பாங்க வீட்டுல. அந்த அடிமைகள் என்ன செய்வாங்க சொன்னா, மிருகத்தை விட கேவலமாக நடத்துவாங்க. அந்த காலகட்டத்தில் இஸ்லாம் வந்த நேரத்தில் கூட ஒவ்வொன்றாக என்ன ஆயிடுச்சு சொன்னா, ஒரு மனிதனுடைய இந்த குற்ற பரிகாரம் சொல்லுவாங்க இல்லையா, குற்ற பரிகாரம் சொல்லுவாங்க. ஒரு தவறு செஞ்சா அந்த தவறுக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க. ஒரு சத்தியம் பண்ணா சத்தியத்தை செய்து விட்டு முறுக்கி விட்டால் அதுக்கான பரிகாரம் என்னன்னு சொல்லும் பொழுது அந்த பரிகார வரிசையில வந்து அடிமைகளை வந்து விடுதலை செய்வது அல்லது அடிமைகளை வந்து விலைக்கு வாங்கி உரிமை இடுவது என்பது என்னது, அது அதுல ஒன்றாக ஆகிவிட்டது. அப்ப அடிமை என்பது எப்படி? ஏன்னா ஒரு யாரும் வந்து அடிமையாக இருக்கக்கூடாது, அல்லாஹ் மட்டும் அடிமையாக இருக்கணும். அப்ப அந்த வரிசையில ஒரு இஸ்லாமிய ஏற்றுக்கொண்ட மனிதன் என்ன செய்ய மாட்டாங்க, யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டார். அதனால்தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்திய சுதந்திர வரலாற்றுல பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மக்கள் அதிகமான மக்கள் எப்படின்னு சொன்னா சுதந்திர நாட்டுக்காக என்ன செஞ்சாங்க, பாடுபட்டாங்க, தங்கள் உயிரை தியாகம் பண்ணாங்க, தங்கள் பொருட்களை தியாகம் பண்ணாங்க, தங்களுடைய கல்வியை கூட தியாகம் பண்ணாங்க. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல பார்க்கும் பொழுது அன்னைக்கு வந்து யாரும் என்ன செய்யல, அவருடைய உடையையோ அவருடைய உணவையோ வந்து நாம் வந்து உபயோகப்படுத்தக்கூடாது என்று அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த உலமாக்கள் ஃபத்வா கொடுத்தாங்க. அந்த வரிசையில பார்க்கும் பொழுது ஆங்கிலம் படிப்பதை கூட ஹராம் சொன்னாங்க அந்த காலத்துல. என்ன சொன்னாங்க, அன்னைக்கு வாழ்ந்த உலமாக்கள் வந்து ஆங்கிலம் படிப்பது என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து ஹராம் சொன்னாங்க, ஃபத்வா கொடுத்தாங்க. அந்த ஃபத்வாவை ஏற்று அன்னைக்கு வந்து உயர்கல்வி படிக்க இருந்த எத்தனையோ நபர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களோட அந்த உயர்ந்த கல்வியை வந்து விட்டு என்ன செஞ்சாங்க, வெளியேறினாங்க. உதாரணமா சொல்லணும்னு சொன்னா காயிதே மில்லத் சொல்லலாம். காயிதே மில்லத் பாத்தீங்கன்னா வக்கீலுக்கு படிக்க வேண்டியவர். ஆனா அவர் என்ன தெரியுமா, அன்னைக்கு வாழ்ந்த அந்த உலமாக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, ஆங்கிலம் படிப்பது ஹராம். ஏன்னா முற்றிலும் என்ன செய்யணும், நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும், நாம் வந்து அவனுக்கு அடிமையாக வாழக்கூடாது என்று சொன்ன அந்த ஒரு காரணத்துக்கு அந்த சொன்னா தங்களுடைய அந்த உயர்ந்த கல்வியை செஞ்சாங்க, விட்டு விட்டு வெளியேறியதை சம்பவத்துல பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில இஸ்லாமியர் எப்படி சொன்னா இந்திய நாட்டுக்காக வந்து பலவித தியாகத்தை பண்ணாங்க. குறிப்பாக தேசப்பற்று என்பது இஸ்லாம் மார்க்கம் என்ன தெரியுமா, இறை நம்பிக்கையில கூட சொல்லுவாங்க இல்லையா, ஈமானோட கூட அடுத்த ஒரு விஷயம் என்ன சொல்லுவோம், நீங்க தேசப்பற்றோடு வாழணும்னு சொல்லுவோம். தேசப்பற்று அவசியம். ஒவ்வொருத்தரும் சரி, நாம் எங்கு இருக்கின்றோமோ, எந்த நாட்டில் வாழ்கின்றோமோ அந்த நாட்டுடைய தேசப்பற்று என்பது என்ன செய்யணும், ஒவ்வொரு இஸ்லாமிய என்ன செய்யணும், பின்பற்றி வாழ வேண்டும். ஒருத்தர் வந்து தன்னுடைய நாட்டுக்கோ தன் வசிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து துரோகம் செய்யறாரு சொன்னா உண்மையான மூமியாக இருக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனும் சரி. அந்த வரிசையில தான் நீங்க வந்து பார்க்கிறோம் எத்தனை இஸ்லாம் எப்படி சொன்னா இந்திய நாடு வந்து சுதந்திரம் என்ன செஞ்சாங்க, பல விதமா கஷ்டப்பட்டாங்க. ஆனா வரலாற்று பார்க்கிறோம் அதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டு விட்டது.
நீங்க என்ன செய்ய, இங்க வந்து யாரும் வந்து சொல்வது கிடையாது. யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த முஸ்லீம் வந்து இந்த தியாகம் பண்ணாங்க சொல்வது கிடையாது. அப்ப என்ன சொன்னா, வருங்கால சமுதாயம் வந்து என்ன தெரியுமா, நம் மக்கள், நம்முடைய முன்னோர்கள் வந்து முன்னோர்கள், அது குறிப்பாக இஸ்லாமியர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, இந்த இஸ்லாம் நாட்டுக்கு வந்து இந்த தியாகம் பண்ணாங்க என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல ஒவ்வொரு மக்கள் எப்படி சொன்னா தேசப்பற்றோடு வாழ்வது. உதாரணமாக சொல்லணும்னு சொன்னா நபிசல்லா அவங்க வாழ்க்கையை எடுத்துக்கலாம். நபிசல்லா பாருங்க, மக்கா விட்டு மதீனாவுக்கு போறாங்க. அவங்க வந்து மதீனா போகணும்னு அவங்க விருப்பம் கிடையாது, மக்கா தான் இருக்கணும்னு ஆசை, ஏன்னா சொந்த நாடு அதுதானே. ஆனா மக்கா விட்டு மதீனாவுக்கு நிர்பந்தத்தின் காரணமாக செல்லும் சமயத்தில் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த காபத்துல்லா பார்த்து சொன்னாங்க, மக்காவை பார்த்து சொன்னாங்களாம். மக்கா நகரை பார்த்து ரசூல் என்ன செய்யறாங்க சொன்னா ஒரு ஏக்கத்தோடு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, மா அத்யபக மின் பல்தத்தின் வஹப்பக இலைய, மக்கா நகரமே எனக்கு உன்னை, அதாவது என்னிடத்தில் வந்து உன்னை விட மிகவும் நெருக்கமான மிக விருப்பமான நாடு எதுவும் கிடையாது, விருப்பமான நகரம் கிடையாது, உன்னை விட விருப்பமான நகரம் வந்து வேற எதுவும் கிடையாது. வலவுலா அன்ன கௌமக அஹ்ரஜூனி, உம்முடைய உன் நாட்டு, அதாவது உன் இடத்தில் வாழக்கூடிய சமுதாயம் இருக்கு இல்லையா, அந்த சமுதாயத்திலிருந்து என்னை வந்து இந்த இடத்தை விட்டு வெளியேற்றி இருக்காவிட்டால் மா சகந்து பயிரக்க, நான் என்ன செஞ்சிருக்க மாட்டேன், உன்னை விட்டு வேற இடத்துல தங்கியிருக்க மாட்டேன் சொல்லி என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதாக நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். அப்ப அந்த அளவுக்கு இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடைசி ஹஜ்ஜில் என்ன செஞ்சாங்க, மக்காவுக்கு போறோம்னு சொன்ன உடனே சஹாபா சந்தோஷப்பட்டாங்க. ஏன் தெரியுமா, பிறந்த நாட்டுக்கு செல்வது, சொந்த நாட்டுக்கு செல்வது. அப்ப சொந்த நாடு பற்றி என்பது என்ன சொன்னா காலம் காலமாக அந்த எந்த நாடாக இருக்கட்டும், அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு என்ன தெரியுமா, தேச பற்று என்பது இருந்துதான் இருக்கிறது. யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. மொழி வந்து வேறுபடலாம், தன்னுடைய வசிக்கக்கூடிய அந்த இடம் வேறுபடலாம், ஆனா அந்த நாட்டோட பற்று என்பது எல்லோருக்குமே இருக்கிறது. அந்த வரிசையில பார்க்கும் பொழுது இந்தியா நாட்டுல பார்க்கிறோம், எத்தனை இஸ்லாம் மக்கள் செஞ்சாங்க, அவங்க வந்து இந்தியா நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா நம்ம சொல்லிட்டே போகலாம், நிறைய சொல்லலாம். அதாவது மௌலவி அஹமதுல்லா ஷா பைசாபாதி என்ன செஞ்சு அவரு என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து இந்த இஸ்லாமிய பேரத்தை வந்து அவங்க இடம் பெறுறாங்க. இந்தியா நாட்டுக்காக தியாகம் செய்த ஒரு மௌலவி. அதாவது என்ன சொன்னா அன்னைக்கு உள்ள கல்வியை படிச்சதுனால அவர் மௌலவியாக சொல்லப்பட்டார். அவர் வந்து என்ன எப்படி சொன்னா அந்த நாட்டுல மக்களுக்கு வந்து எப்படி சொன்னா மிகப்பெரிய, அதான் சொல்லுவாங்க இல்லையா, மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருந்தார் அந்த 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 காலத்துல. அதெல்லாம் எப்படி சொன்னா அன்னைக்கு உள்ள நிலையில வந்து அன்னைக்கு வாழ்ந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன செஞ்சாங்க, ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. என்ன தெரியுமா, மௌலவி அஹமதுல்லா ஷா வந்து உயிரோடவோ அல்லது இறந்த நிலையில் யார் வந்து பிரிச்சு வருவாங்களோ அவருக்கு என்னது 50,000 பரிசு தருவதாக வந்து அறிவிச்சாங்க. அவ்வளவு வந்து மிக முக்கியமான நபராக. ஏன்னு சொன்னா அவன் என்ன செய்யல, அந்த நாட்டு அன்னைக்கு வாழ்ந்த மக்களுக்கு அந்த ஆங்கிலத்துக்கு வந்து கட்டுப்படவில்லை, நாம வந்து அடிமை வாழக்கூடாது, தியாகம் பண்ணாங்க. நீங்க அதெல்லாம் வந்து வரலாறு கிடையாது, வரலாற்றுல இல்ல, மறைக்கப்பட்டு விட்டது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவு விஷயத்த சொல்லலாம். அதாவது ஆங்கிலத்துக்கு எதிராக என்ன செஞ்சாங்க, குரல் கொடுத்த யார் சொன்னா நவாப் சிராஜுத்தீன் தௌலான்னு சொல்லுவாங்க. இப்படி வருஷம் சொல்லிட்டே வருவாங்க. எந்த அளவுக்கு சொன்னா மைசூரை ஆண்ட திப்பு சுல்தான், திப்பு சுல்தான் வரலாறு நம்ம வந்து என்ன செய்யறோம்? திப்பு சுல்தான் வரலாறு வந்து இங்க வந்து பல விதமான வந்து திரிக்கப்பட்டிருக்கிறது. திப்பு சுல்தான் பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து 48 வயசுல தான் வாழ்ந்தாங்க அவங்க. ஆனா அந்த நேரத்துல வந்து ஆங்கில என்ன செஞ்சாங்க, ரொம்ப வந்து வீராவசம் போல செஞ்சாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து சொன்னா அவங்க கிட்டத்தட்ட பார்க்கும்பொழுது 48 வயசு என்ன செய்றாங்க, வந்து வெட்டி கொல்லப்படுறாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்க. நல்லா விளங்கிக்கணும், ஒரு நாட்டுக்காக கொல்லப்பட்டாலும் ஷஹீது தான். நபி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நமக்கு சொந்தமான ஒரு பொருள், அந்த ஒரு பொருளை வந்து அபகரிக்க என்ன செய்யறாங்க, ஒருத்தர் வந்து கஷ்டம், ஒருத்தர் வந்து முயற்சி பண்றாங்க. நம் பொருளை பாதுகாக்க சண்டையிட்டு கொல்லப்பட்டால் அது என்னதுங்க, அந்த மரணம் வந்து ஷஹீத் என்பதை ரசூல் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாட்டுக்காக வந்து என்ன செய்யறாங்க, தன் நாட்டை பாதுகாக்க என்ன செய்யறாங்க சொன்னா ஒருத்தர் வந்து என்ன செய்யறாங்க, சண்டையிட்டு கொல்லப்படுறாங்க சொன்னா அவங்க ஷஹீத். அந்த வரிசையில திப்பு சுல்தான் யாருங்க, ஷஹீத். திப்பு சுல்தான் யாரு, ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, நம்ம உலமாக்கள் சொல்லுவாங்க. அப்ப 48 வயசு என்ன செய்யறாரு அவரு, அவர் என்ன வெல்லப்பட்டு அந்த இடத்துல வந்து குற்றூர் கொலையுமா கிடக்குறாங்க. அப்ப கூட ஒருத்தர் சொல்றாங்க, இப்போ ஒண்ணு கெட்டு போகல, நம்ம என்ன செய்யலாம், ஆங்கிலேயர் நம்ம வந்து பணிஞ்சலாம்னு சொல்றாங்க. அவர் கட்டுப்படவே இல்லை. என்ன செய்ய, பரவாயில்ல, நம்ம வந்து என்ன செய்யலாம் சொன்னா ஒரு நாட்டுல வந்து என்ன செய்யலாம், இப்ப பல காலம் வந்து எலியா வாழ்றதை விட புலியா வாழ்ந்துட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்ச காலம் வாழ்ந்தவங்க என்ன செய்யலாம், சண்டையிட்டு வந்து ஷஹீதான்னு சொல்லி அந்த அந்தஸ்து விரும்பி ஷஹீதானதாக நம்ம சம்பவத்துல பார்க்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா நாம் ஏகப்பட்ட விஷயத்தை சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய அந்த தேசிய கொடியை வந்து வடிவமைச்சு யாருங்க, சுரியா தையப்ஜி என்ற ஒரு இஸ்லாம் பெண் தான். நீங்க வந்து எது கொடி ஏத்துறீங்க, எல்லாமே கொடி ஏத்துறோமா இல்லையா, அந்த கொடியை வந்து வடிவமைச்சது யாரு, சுரியா தையப்ஜி என்ற இஸ்லாமிய பெண். அப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா வழியிலும் சரி இஸ்லாமிய என்ன செஞ்சாங்க, முன்னோடியா வாழ்ந்துருக்காங்க. எல்லா விஷயமும் சரி, அதாவது ஒரு சுதந்திரத்துக்காக எவ்வாறு பாடுபட வேண்டும் என்று யார் வந்து முன்னேறி வாழ்ந்திருக்காங்க, இஸ்லாமிய வந்து வாழ்ந்து செஞ்சிருக்கிறாங்க. அதனால நீங்க என்ன செய்யணும், சுதந்திரம் நம்ம வந்து வாழ்ந்துருக்கிறோம். அதே மாதிரி எதுக்கு சொல்ல சொன்னா இந்த மாதிரி வந்து உலகத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து என்ன செய்யணும் சொன்னா ஒவ்வொரு மக்களும் சரி, நாம் எந்த நாட்டில் வாழ்கின்றோமோ அந்த நாட்டில் என்ன செய்யணும், அந்த நாட்டு பற்று என்பது எல்லோருக்கும் இருக்க வேண்டும், தேசப்பற்று இருக்கணும். ஒருத்தர் வந்து ஈமான் இருக்கு, தேசப்பற்று சொன்னா முஸ்லீமா இருக்க முடியாது. தேசப்பற்று என்பது அவசியம். நாம் வாழக்கூடிய நாட்டில் என்ன செய்யணும், விசுவாசம் இருக்கணும். குறிப்பாக அந்த நாட்டினுடைய சொல்லுவாங்க இல்லையா, முக்கியமான விஷயத்தை நம்ம தலையிடணும். அதான் முக்கியமான விஷயம் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது முக்கியமான கடமை, நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி என்ன செய்யலாம், அது செய்யக்கூடிய விஷயத்துல செய்யக்கூடிய காரியமா இருந்தா கண்டிப்பா நம்ம ஏற்றுக்கொள்வது நமது கடமையாக உள்ளது. அதனால இன்னும் சொல்ல போனா நம்ம சொல்லுவோமா இல்லையா, அடிக்கடி மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை சொல்லி காட்டுவோம். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அல்லாஹ் தஆலா எதுக்கு அனுப்புனாங்க, அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை சொல்வது மட்டுமல்ல, அந்த காலத்துல ஃபிரௌன் கிட்ட வந்து அழிவுபட்டு கிடந்த பனி இஸ்ராயல் என்ன செய்றாங்க, இஸ்ரேலை வந்து காப்பாத்துறதுல செய்றாங்க, வெளியேற்றதான் ரசூல் மூசா நபி அல்லாஹ் என்ன செய்றாங்க, அல்லாஹ் நபியாக அல்லாஹ் அனுப்புறான். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான் பாருங்க, இத்ஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா. அல்லாஹ் என்ன செய்யலாம் சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், மூசா நபி அவர்களே, ஹாரூன் அவர்களே, இத்ஹபா இலா ஃபிரௌன, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபிரௌன் கிட்ட போங்க. ஏன் தெரியுமா, இன்னஹு தகா, அவன் வந்து வரம்பு மீறி இருக்கிறான். ஃபகூலா லஹு கௌலன் அது மட்டும் இல்ல, நீங்கள் இருவரும் அவங்க கிட்ட வந்து மென்மையான வார்த்தையை சொல்லுங்க, நளினமான வார்த்தையை சொல்லுங்க, கடினமான வார்த்தையை சொல்லாதீங்க. ஏன் சொன்னா அல்லாஹ் யதக்கரு அவ் யக்ஷா, அவன் என்ன செய்யலாம், உங்களுடைய அந்த நளினமான வார்த்தைகள் என்ன செய்யலாம், நல்ல உணர்வு கொள்ளலாம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபஅதியா ஃபிரௌன, அதான் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க சொல்லுங்க, ஃபிரௌன் கிட்ட போங்க, ஃபகூலா இன்னா ரசூல் ரப்பில் ஆலமீன், நான் வந்து ரப்பில் ஆலமீனுடைய ரசூலா நாங்க வந்திருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அன் அர்சில் மானா பனி இஸ்ராயீல், என்ன செய்ய தெரியுமா, பனி இஸ்ராயீல் என்ன அனுப்பிவிடு. அதாங்க தாவத்துடைய ஒரு தாவத்து என்ன, அல்லாஹ் பத்தியே சொல்லணும், அல்லாஹ் மார்க்கத்தை சட்டத்தை சொல்ல வேண்டும். அடுத்து என்ன, உங்ககிட்ட வந்து அடிமையாக இருக்கக்கூடிய பனி இஸ்ராயீல் இஸ்ரவேலை வந்து எங்கிட்ட அனுப்ப சொல்லி அல்லாஹ் சொல்லும்படி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா நோக்கம் என்னங்க, நாம் யாரும் என்ன சொல்றாங்க, அடிமையா வாழ்வது இஸ்லாத்துல வந்து எந்த விதமான இதுவும் இல்லை. இஸ்லாம் வந்து நோக்கமே அதுதான். அதனால பாருங்க, ஒரு காலத்துல அடிமை இருந்தது, இன்னைக்கு அடிமை இல்லவே இல்லையே, அடிமை இல்லையே. அடிமை வந்து அதாவது அடிமைத்தனத்தை வந்து போக்கியத்துக்கு வந்து முக்கிய பங்கு என்னங்க இருக்கு, இஸ்லாத்துக்கு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா முன்பு சொன்ன மாதிரி தான் நாம் வாழக்கூடிய நாட்டுல வந்து முன்பு நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க சொன்னா ஒவ்வொரு விஷயமும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன செஞ்சாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம முன்பு சொன்ன அதே மாதிரிதான் அதான் சொல்லுவாங்க இல்லையா, அப்ப வந்து வஉசி சிதம்பரம் சொல்லுவாங்க, வஉசி என்ன செய்யற கப்பல் தமிழ் சொல்லுவாங்க. அந்த கப்பல் வாங்கியே வந்து வாங்குறதுக்காக வந்து கிட்டத்தட்ட அன்றைய தொகையில வந்து 1 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாருங்க ஒரு இஸ்லாமியர் மீது சம்பவத்தை சொல்றாங்க. முஸ்லீம் அந்த காலத்துல வந்து முஸ்லீம் என்ன செய்யறாங்க, தன்னுடைய அந்த கப்பல் வாங்குவதற்காக வேண்டி 1 லட்சம் ரூபாய் கொடுத்ததான் நம்ம சம்பவத்தை செய்யறோம் சொல்றோம். ஏன்னா இங்க வரலாறு கிடையவே கிடையாது, இருக்கு யாரும் சொல்லுவது கிடையாது. சொல்லாத என்ன தெரியுமா, நாம செய்யக்கூடிய சில தியாகங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து பேசப்பட வேண்டும். நீங்க இது பேசப்படாதனால தான் நீங்க என்ன ஆச்சு தெரியுமா, முஸ்லீம் வந்து என்ன செய்வாங்க, இஸ்லாத்தை இந்தியா வந்து ஒட்டவில்லை சொல்லி மக்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்ப நம்ம கல்வுகள் எப்படி இருக்கு, நம்முடைய கல்வில வந்து எந்த அளவுக்கு பேசப்பட்டு இருக்கு என்ன செய்யணும், நாம் சொல்ல வேண்டும். அதே நேரத்துல வறுமை மீறக்கூடாது, எல்லை மீறக்கூடாது. ஆக அதனால பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யணும் சொன்னா, அல்லாஹ் குர்ஆன் வந்து பல இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நான் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா சொல்றாங்க, அதாவது அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா, இந்த உலகத்துல வந்து அல்லாஹ் வந்து நபியை வந்து அல்லாஹ் அனுப்ப ஆதம் நபி அல்லாஹ் இறக்குறான். இறக்கும் போது அல்லாஹ் சொல்ற ஆதம் நபி வந்து எங்க இருக்கிறாங்க அந்த காலத்துல, ஆதம் நபி வந்து இறங்கிய இடம் என்ன தெரியுமா, அந்த காலத்துல இந்தியாவுடைய அந்த காலத்துல இந்தியாவில் சேர்ந்த விதமான அதாவது இலங்கையில் என்ன செய்றாங்க, அல்லாஹ் வந்து ஆதம் நபி இறக்கி தான் சம்பவத்தை பார்க்கிறோம். அந்த மாதிரி வந்து பல இடத்துல பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இதே தான் அவங்க வந்து தேசப்பட்டு வாழ்வதை சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அந்த வரிசையில் என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் சரிங்க, நாம் வந்து நாம் வாழக்கூடிய அதாவது இபாதத் பண்றோம், எல்லாமே செய்யறோம், நம்ம நாட்டுக்கு வாழ்க்கை வாழ்ந்து சொன்னா அது என்னங்க, இபாதத் என்பது மறுக்கப்பட்டு அல்லாஹ் தஆலா காப்பாற்ற வேண்டும். ஆக அதே நேரத்துல நாம் எல்லா விதத்திலும் சரிங்க, முன்னோடி அதுதான். ஒரு முஸ்லீம் எப்படி வாழணும்? சுதந்திரமா வாழ வேண்டும், அமைதியா வாழணும். குறிப்பாக ஒரு அமைதிக்கு வந்து நாம் வந்து காரணமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றாங்க, முசல்லாம் சொல்றாங்க, அல் முஸ்லிமும் மன் சலிம் முஸ்லிமும் மின் லிசானி வயதிஹி. முஸ்லிம் யாரு தெரியுமா? யார் வந்து பிற முஸ்லிம்கள் வந்து தன்னுடைய கரத்தை விட்டோ தன்னுடைய நாவு விட்டோ வந்து பிற முஸ்லிம் வந்து பாதுகாப்பு இருப்பாங்களோ அவரை சிறந்த முஸ்லிம் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது முஸ்லிம் வாழ்க்கை என்ன செய்யணும்? அவரும் வந்து எந்தவித பாதிப்பு ஆளாக கூடாது, அதே போல அவரால் பிறரும் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது. இது என்ன செய்யணும் சொன்னா முஸ்லிம் வாழ்க்கை முஸ்லிம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப அதுதான் வந்து என்ன தெரியுமா, ஒரு முஸ்லீமோட வாழ்க்கை எப்படி சொன்னா ஒரு ஒற்றுமைக்கு வந்து முன்னோடியாக இருக்க வேண்டும். அதே வந்து ஒரு அமைதிக்கு வந்து முன்மாதிரியாக இஸ்லாமிய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆக அந்த வருஷத்தை பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யணும் சொன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த மார்க்கம் சொல்லுவதற்கு அர்த்தம் அதுதான். அதே வந்து நம்ம இந்த நாட்டில் என்ன நல்லா முஸ்லீம் அல்லாஹ் வாழ நம்ம வந்து அல்லாஹ் வந்து வாழ வச்சிருக்கிறான். அதுக்கு காரணம் என்ன? நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகங்கள் தான், தியாகங்கள் தான். நீங்க பாக்குறோமா இல்லையா? அதாவது சொல்றாங்க, இஸ்லாம் இந்தியாவில முதல் பள்ளி என்னங்க? முதல் பள்ளிவாசல் எது தெரியுமா? கேரளாவில் இருக்கக்கூடிய சேரமான் பள்ளி சொல்லுவாங்க. இந்தியாவில் முதல் பள்ளிவாசல் எப்படி தெரியுமா? அந்த அளவுக்கு வந்து இஸ்லாம் மக்கள் வரவு இந்தியாவில் இருந்தது. அவருடைய வந்து பழக்க வழக்கங்கள் இருந்தன. இங்க வந்த மக்கள் வந்து என்ன செய்யறாங்க? குரான் கற்றுத் தருவதற்கு பதிலாக வாழ்ந்து காண்பிச்சாங்க. அன்னைக்கு வாழ்ந்த இஸ்லாம் வந்து இந்தியாவில் இன்னைக்கு இவ்வளவு முஸ்லீம் வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு இஸ்லாம் எப்படி வாழ்ந்து தெரியுமா? அது வாழ்க்கையை வந்து சொல்வதற்கு பதிலாக வாழ்ந்து காண்பிச்சாங்க. அவங்க வியாபாரம் செஞ்சு பார்த்தாங்க, வாழ்க்கையை காமிச்சாங்க. இது முஸ்லீம் வாழ்க்கை இதுதான் இப்படி இருக்கணும். அப்ப இந்த மாதிரி என்ன சொன்னா, இந்த மாதிரி வந்து ஒழுக்கமாக அது சொல்ல ஒரு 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 முன்மாதிரியாக வாழ்ந்ததுனாலதான் என்னங்க இன்னைக்கு பல கோடி மக்கள் இஸ்லாமியர்கள் நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வரிசை நமக்கும் பங்களிப்பு இருக்கு. நமக்கும் அதுக்கு என்ன ஒரு நமக்கான ஒரு பாகம் என்ன, நம்ம கடமை என்ன தெரியுமா? நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை என்ன செய்யணுங்க? நம்மை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம பார்த்து கத்துக்கணும். நாம் இங்க வந்து அன்னைக்கு வந்து சொல்லவே இல்லை. நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம முன்னோர்கள் தியாகம் சொல்லப்படலன்னு சொன்னா அது என்னங்க ஆகும்? நாம் வந்து பெரிய துரோகம், பெரிய பெரிய துரோகம் செய்தது போல ஆகும். நீங்க வந்து வரலாற்று சொல்லப்பட வேண்டும். நம்ம சமுதாயத்தில் வரலாறு என்பது மக்கள் மத்தியில மறைக்கப்பட்டு விட்டன. இருக்கா இல்லையா? எது கேட்டு பாருங்க, நம்ம மற்ற வரலாறு சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள் வரலாறு வந்து கேட்டு பார்த்தா தெரியாத சொல்லுவாங்க. ஏன்னா கற்றுக்கொள்ள மக்கள் விரும்புவது கிடையாது. நீங்க அது வெளியே என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கண் முன்னாடி நம்ம செய்த தியாகங்கள் வந்து மக்கள் மத்தியில மறைக்கப்பட்டு வருகின்றன. அப்ப என்ன சொன்னா அடிக்கடி என்னங்க செய்யணும்? நம்ம மத்தியில வந்து இது வந்து பேசப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும். நம்ம குடும்பத்துல பேசணும், நம்முடைய பிள்ளைகிட்ட பேசணும். அந்த தலைமுறைக்கு என்ன தெரியுமா? இந்த முன்னோர் செய்த தியாகங்கள் வந்து மக்கள் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அது நமது கடமையாக இருக்கிறது. இது இஸ்லாம் தான், இது ஈமான் தான் சொல்றாங்க இல்லையா? ஏன் சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா வந்து வெறும் சட்டத்தை மட்டும் அல்லாஹ் சொல்லவே இல்லை, வெறும் சட்டம் மட்டும் சொல்லல. சில அதாவது சில சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அல்லாஹ் வந்து சில நபிமார் சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சில கெட்டவங்க சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன தெரியுமா? அந்த சம்பவம் என்பது அன்னைக்கு வாழக்கூடிய தலைமுறைக்கு என்னங்க, அது வந்து படிப்பினாக அமையும். அப்ப அந்த வகையில நாம் என்ன செய்யணும்? நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தை வந்து மக்களுக்கு வந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதே போல வந்து ஒவ்வொரு ஆண்டும் சரிங்க, நம்ம மத்தியில் பேசிக்கொண்டே இருக்கும் போது தான் என்ன தெரியுமாகும், இது வந்து ஒரு மார்க்கமாக சொல்லப்படும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இதே போல நம் தேசப்பற்றோடு வாழ்ந்து நம் கல்புக்குள் அல்லாஹ் தஆலாவுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். அதே போல என்ன செய்யணும், நாம் வாழக்கூடிய இடத்துல என்ன செய்யணும் தெரியுமா? மாற்றம் இல்லாமல் மாறு செய்யாம வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துடன் ஓதுங்க.